வணக்கம். இந்த வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களே, நீங்க யாருன்னு நினைக்கிறீங்க? இந்த வீடியோ பார்க்குற அப்ராக்சிமேட்டா எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீத மக்கள் எல்லாட்டையும் மொபைல் ஃபோன் கண்டிப்பாக இருக்கும். மீதி மெம்பர்ஸ் கிட்ட லேப்டாப்ஸ் இருக்கும், டேப்லெட்ஸ் இருக்கும், இபிசிஸ் இருக்கும், இல்லை ஸ்மார்ட் டிவிஸ் இருக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு டிவைஸ் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கும். உங்ககிட்ட இன்டர்நெட் கனெக்ஷன் கண்டிப்பாக இருக்க வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் இந்தியாவோட எந்த செக்டர் கீழே வருவீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? புவர் நினைக்கிறீங்களா? இல்லை லோவர் middleclass நினைக்கிறீங்களா? இல்லை middleclass நினைக்கிறீங்களா? இல்லை அப்பர் middleclass நினைக்கிறீங்களா? இந்த கேள்விக்கெல்லாம் பதில உடனே சொல்றாதீங்க, யோசனை பண்ணிட்டே இருங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே சொல்லுங்க. அப்பதான் இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு அந்த பெர்ஸ்பெக்டிவே மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த பெர்ஸ்பெக்டிவ் மாறுற அளவுக்கு என்ன விஷயம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் சம்பளம் வாங்கணும்னு வச்சுக்கோங்க. நம்ம எல்லாருக்குமே ஒரு நல்ல middleclass ஃபீலை தரும். நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தான் கார்பரேட்ல ஜாயின் பண்ணேன். அப்போ நான் வந்து ஸ்டார்டிங்ல நான் போய் ஜாயின் பண்ணும் போதே எனக்கு ஒரு பதிமூணாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ட்ரைனிங் முடிஞ்சு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. இது அந்த காலத்துல எம்ப்ளாயிஸ்க்கு போதுமான சேலரியாவே இருந்துச்சு. இந்த சேலரி வந்து ஒரு நல்ல middleclass ஃபீலிங் கொடுத்தது. என்னோட சேலரியா இப்போ எவ்வளோ கேட்காதீங்க, ட்ரைனிங் பீரியட்னா முடிச்சு அதுக்கப்புறம் வாங்கி இப்போ ஒரு லெவலுக்கு போயிடுச்சு. ஆனால் இந்த இப்போ அந்த சேலரி வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றது இந்த வீடியோவில் முக்கியம் கிடையாது. இந்த இன்ஃப்ளேஷன் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆயிருக்கு இந்த middleclass ஐ அப்படின்றத நம்ம பேச போகிறோம். இப்போ நம்ம கான்செப்ட்குள்ள வரோம். என்ன சொல்ல வரோம்னா, அந்த காலத்துல ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இல்லை இருபதாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அது ஒரு நல்ல சேலரியா ஃபீல் ஆகும் உங்களுக்கு. ஆனா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம இருக்கோம். அதே சேலரியை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப ரொம்ப கம்மியான சேலரியா தான் தோணுது. ஏன் இந்த சேலரி வச்சுட்டு ஒரு ஏழ்மை நிலைமை தான் வாழ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது இப்போ. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் தான். ஆப்வியஸ்லி ரெண்ட்டு, கிராசரி எல்லாமே எல்லா செக்டர்ஸ்லையும் ஏறிடுச்சு. எஃப்எம்சிஜி செக்டர்ஸ்லாம் எங்கேயோ போயிடுச்சு. எந்த அளவுக்கு விலைவாசி ஏறிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்துல ரெண்டு குழந்தை பெற்றுக்கணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ரெண்டு குழந்தைக்கான school fees, books, uniform, health care support பண்ண முடியலங்க. அதுக்கான வருமானமும் சரியா இல்லை. அதனால ஒரு குழந்தைய போதும் சொல்லிட்டு எத்தனை பேர் நிறுத்திடுறாங்க. அதே யங்ஸ்டர்ஸ் இப்ப இருக்க வேலைக்கு வராங்கன்னு கேட்டீங்கன்னா குழந்தையே எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. இது சவுத் கொரியா மாதிரி, ஜப்பான் மாதிரி அந்த நம்ம ஊர் பசங்க சொல்லிட்டு இருக்காங்க. இந்தியாவில அடுத்த ஜென்ரேஷன் சொல்லிட்டு இருக்குங்க. நான் சொல்றதெல்லாம் இங்க இருக்க கம்பெனிஸ்லாம் போதிய இன்கம் கொடுக்க மாட்டாங்க, ஒத்துக்கிறேன். ஆனா நம்மளே அடிச்சு புடிச்சு முட்டி மோதி தான் கம்பெனிஸ் மாறி மாறி கம் மேனேஜர்கிட்ட கெஞ்சி பன்னெண்டு மணி நேரம் அப்படின்னா ஒர்க் பண்ணி நம்மளோட பே ஸ்கேலை ஏத்துறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த இருபதாயிரம் பிராக்கெட்ல இருந்து அடுத்த கட்டத்துக்கு போக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா அது வந்து உண்மையா ஒர்க் அவுட் ஆகுதா? அப்படிதான் மிடில் கிளாஸ்ல இருந்தே ஒரு கிடைக்க ஃபீலை கிடைக்கிறதுக்கே நம்ம அந்த முயற்சிகள் பண்ண வேண்டியதா இருக்கு. அதுக்குள்ளே கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்க, எனக்கு டாக்ஸை கட்டுன்னு வந்தது, டைரக்ட் டாக்ஸ் கட்டுன்னு சொல்றாங்க. நான் ஜிஎஸ்டி பத்தி இந்த விஷயத்துல பேசவே இல்லை.
அது வேற விதமான பஞ்சாயத்து. நம்ம டைரக்ட் டேக்ஸ் மட்டும் பேசலாம். அதாவது முன்னாடினா வந்து நான் ஒரு புவர் செக்டார்ல இருந்து வச்சுக்கோங்க, லோயர் middleclass செக்டார்ல இருந்தா நான் டேக்ஸ் கட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அது அவசியமும் கிடையாது அப்படின்னா அப்படியே புவரா இருந்தாலும் நான் லோயர் மிடில் கிளாஸா இருந்தாலும் இப்போ டேக்ஸ் ஸ்லாப்குள்ள வந்துடுறேன். இப்போ நான் அதே மிடில் கிளாஸ்க்குள்ள என்டர் ஆனாலே போதும், அப்பர் மிடில் கிளாஸ்ல பே பண்ற டேக்ஸை நான் பே பண்ணிட்டு இருக்கேன். இப்போ அப்பர் மிடில் கிளாஸ்ல ஆயிட்டேன்னா ரிச் பே பண்ற பாத்தீங்களா, அந்த அளவுக்கு தேர்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் டேக்ஸை நான் அப்பர் middleclass பே பண்ண பாத்தீங்களா, அதான் நான் மிடில் கிளாஸை நான் பே பண்ணிட்டு இருக்கேன். மணி அதோட வேல்யூவே இழக்கும் பொழுது இன்ஃபிளேஷன் மூலியமா அதோட வேல்யூ இழந்துகிட்டே வருது பாத்தீங்களா. அதனால டேக்ஸ் ஸ்லாபையும் ஏத்தணும். அப்பதான் போறோம் லோவர் மிடில் கிளாஸும் டேக்ஸ் கட்ட மாட்டான், middleclass அதிகமான டேக்ஸை கட்ட மாட்டான். அப்பதான் middleclass வந்து ரிச் அளவுக்கு டேக்ஸ் முப்பது பர்சன்ட் கட்ட வேண்டிய பாரம் அவனுக்கு இருக்காது. ஆனா அதை இப்போ அப்படியே உல்டாவா நடக்குதுன்னு நான் சொல்றேன். ஆக்சுவலா சொல்றாங்க, இதுதான் காமனா இந்தியா டுடேல ரீசெண்டா ஒரு நியூஸ் ஆர்டிகல் பார்த்தேன். இந்த ஆர்டிகல் எதை பத்தி பாத்தீங்கன்னா, இந்தியாவில அதிகமான டேக்ஸ் யார் கட்டுறா அப்படின்னு பாத்தீங்கன்னா middleclass கிட்ட இருந்தா, அதான் இண்டிவிஜுவல் டேக்ஸ் பேயர் கிட்ட இருந்தா கட் கலெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடினா இண்டிவிஜுவல் டேக்ஸ் பேயர்ஸை விட கார்பரேட் டேக்ஸ் பேயர்ஸ் தான் அதிகமாக இருப்பாங்க, அதிகமான டேக்ஸை வந்து பே பண்ணுவாங்க. ஆனால் அதே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இண்டிவிஜுவல் டேக்ஸ் பேயர்ஸ் தான் அதிகமான இன்கம் டேக்ஸை கட்டியிருக்காங்க. இப்போ இங்க நான் வந்து சொல்லணும் பத்தி பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக கூட சொல்ல முடியும். அதுல கிராஃப் எல்லாம் கூட போட்டிருந்தாங்க. அதுல ரெண்டு லைன் இருந்தது. இந்த கிராஃப் கிளியரா வந்து என்ன சொல்லிச்சு எனக்கு, இண்டிவிஜுவல் டேக்ஸ் பேயர்ஸ் வந்து நாளுக்கு நாள் அதிகமான டேக்ஸை பே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் ஆர்டிக்கல்ல போட்டிருந்தாங்க. இந்த ஆண்டோட எஸ்டிமேட்ல மட்டும் பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா ஒரு லட்சம் கோடி கார்பரேட்டை விட அதிகமா பே பண்ணிருக்கோம். ஒரு லட்சம் கோடி. இந்த இந்த டேட்டா எதுவுமே நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஃபினான்ஸ் மினிஸ்டர் கேட்டோம்னா, கவர்மெண்ட் கிட்ட கேட்டா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பரவாயில்லையே இந்தியா எல்லாருமே முன்னேறிட்டாங்களே, எல்லாம் பணக்காரன் ஆயிடுறாங்க, அதனாலதான் இண்டிவிஜுவல் அதிகமா டேக்ஸ் பே பண்ண முடியுது அப்படின்னு தான் சொல்லுவாங்க அவங்களும். இதை வந்து கொஸ்டினை கட் பண்ணிட்டு அவங்க நவுந்தும் போயிடலாம், அப்படியே நடக்கலாம். இந்தியாவில எக்கனாமிக் டிஃபரன்ஸ் வந்து இங்க அதிகமா இருக்கு. ரிச்சுக்கும் போருக்கும் உண்டான அந்த இடைவெளி வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நாட்டுல ரிச்சை விட கார்பரேட்டை விட middleclass எப்படி அதிகமாக டாக்ஸ் கட்ட முடியும், எப்படி பே பண்ண முடியும்? நீங்களே யோசிங்களேன். இது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது, இந்த கேள்விக்கு என்னதான் உங்க ஆன்சர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த பல பல வருடங்களா டாக்ஸ் ஸ்லாப்ஸை ஏற்றவே இல்லை. ஏன்பா அந்த டாக்ஸ் ஸ்லாப் எல்லாம் ஏத்தலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ஃபிளேஷன் மட்டும் ஏறிக்கிட்டே இருக்கு பாத்தீங்களா. டாக்ஸ் ஸ்லாபை மட்டும் ஏன் ஏத்தலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கேள்விக்கு ஆன்சரா நியூ டாக்ஸ் ரெகீம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்து போயிருக்காங்க. நியூ டாக்ஸ் ரெகீமேல சில டாக்ஸ் ஸ்லாப்ஸ் எல்லாம் ஏற்றி இருக்காங்க. பிரச்சனை என்னன்னா, இந்த நியூ டாக்ஸ் ரெஜிமேல சில டாக்ஸ் ஸ்லாப்ஸ் எல்லாம் ஏத்துனாங்க பாத்தீங்களா, அதே சமயத்துல எல்லா எக்ஸம்ஷன்ஸையும் தூக்கிட்டாங்க. முக்காவாசி எக்ஸம்ஷன்ஸ் கேன்சல் பண்ணிட்டாங்க. நியூ டாக்ஸ் ரெஜிமேல இருக்கவங்களுக்கு தெரியும், எக்ஸம்ஷனே கிடையாது, ஹெச்ஆர்ஏ கிடையாது, ஹவுஸ் ரெண்ட் அலவன்சல் கிடையாது, எல்டிஏ கிடையாது, லீவ் டிராவல் அலவன்ஸு, எயிட்டி சிஏ கிடையாதுங்க. L I C, F D, E C mean E L S F, medical insurance, electric vehicle loan, எந்த ஒரு விஷயமுமே அந்த நியூ டேக்ஸ் ரெகீமில் கிடையவே கிடையாது. அது ஓல்ட் டேக்ஸ் ரெகீமில் மட்டும் தான் இருக்கு. அதோட மோசமான விஷயம் தெரியுமா? நியூ டேக்ஸ் ரெகீமில் எயிட்டி you அப்படின்ற விஷயமே கிடையாது. எயிட்டி you மாற்றுத்திறனாளி இருக்கான் பார்த்தீங்களா, டிசேபிள்டு இந்தியன்ஸ், அவங்களுக்கான எக்ஸம்ஷன் அதையே தூக்கிட்டாங்க. அப்படின்னு என்ன அர்த்தங்கன்னா, நீ யானா வேணா இரு, எவனா வேணா இரு, ஆனா நீ கொஞ்சம் கொஞ்சம் காசு பார்த்தாலே நீங்க டைரக்ட் கேஷ் கட்டி தான் ஆகணும். ரேஷன் கடையை விட்டு நீங்க எப்போ மல்லிகை சாமான் கடைக்கு போய் அரிசி வாங்குறியோ அப்பயே நீ டேக்ஸ் கட்டணும். அதுதான் சொல்ல வராங்க இது மூலியமா. அதான் ஓல்ட் டேக்ஸ் ரெகிமே இருக்கே, அந்த எக்ஸம்ஷன்ஸ் தான் இருக்கே, உங்களுக்கு எக்ஸம்ஷன் வேணா நீங்க ஓல்ட் டேக்ஸ் ரெகிமேல எடுத்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் நினைக்கலாம், தோணும். அதுதான் டேக்ஸ் ஸ்லாப் ரேட்டே கம்மியா இருக்கே. நாளாக நாளாக என்ன பண்றாங்க பாத்தீங்களா, கவர்மெண்ட் நியூ டேக்ஸ் ரெகிமேல மட்டும்தான் டேக்ஸ் ஸ்லாப்பை அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படின்னு என்ன அர்த்தம் பாத்தீங்கன்னா, ஒரு கட்டத்துல ஓல்ட் டேக்ஸ் ரெகிமே வந்து தேவைப்படாது, யூஸ்லெஸ்ஸா போயிடும். ஸோ அப்படின்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, தானாவே வந்து ஓல்ட் டேக்ஸ் ரெகிம் மீன் ஃபைல் பண்ணாம எல்லாம் நியூ டேக்ஸ் ரெகிம் வந்துருவாங்க. ஏன்னா டிடக்ஷன் இருந்தும் எக்ஸம்ஷன்ஸ் இருந்தும் நியூ டேக்ஸ் ரெகிமேல மட்டும்தானே உங்களுக்கு ஸ்லாப் அதிகம் பண்ணிட்டே இருக்காங்க. அந்த டேக்ஸ் அந்த டேக்ஸ் ஸ்லாப் ரேட்டை நியூ ரெகிமேல மட்டும் ஏத்திட்டே இருக்காங்க. நியூ டேக்ஸ் ரெகிமேல மட்டும் ஏத்ததுனால ஓல்ட் டேக்ஸ் ரெகிமேல யாருமே ஃபைல் பண்ண மாட்டாங்க. ஒரு கட்டத்துல யாருமே ஃபைல் பண்ணாத போது அந்த விஷயம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்ட் யோசிக்கும். அப்படியே தூக்கி குப்பையில போட்டுருவாங்க ஓல்ட் டேக்ஸ் ரெகிமேல. ஸோ அதை தூ சுத்த சுத்தமா யாரும் பயன்படுத்தலைன்னா அதோட பயன் என்ன? ஓல்ட் டேக்ஸ் ரெகிமேல அவங்க தூக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லலாம் கவர்மெண்ட். நாளைக்கே கூட நியூஸ் வரலாம். நியூ டேக்ஸ் ரெகிமேலே வந்து நீங்க எல்லாரும் கட்டின எக்ஸம்ஷன் தூக்குறத பத்தி நம்ம வாயே திறக்க மாட்டாங்க கண்டிப்பா கவர்மெண்ட். ஏன்னா நம்ம எல்லாம் இழிச்சவாயின் தானே, என்ன வேலை வேணா கொடுக்கலாம், எவ்வளவு வேணா செஞ்சாலும் எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டான். நான் நிஜமாவே சொல்றேன், நம்ம கிட்ட இருந்து அதிகமான டாக்ஸ், டைரக்ட் டாக்ஸஸை கவர்மெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? நான் அப்ராக்சிமேட்டா சொல்றேன், பதிமூணு வருஷமா நான் இப்ப ஐடில இருக்கேன், இது ஃபோர்டீன்த் இயர். ஒரு ஒரு வருஷமா நான் சேலரி ஸ்லிப்பை பார்ப்பேன். அதுல பெரிய தொகையை நான் டாக்ஸா பே பண்ணிட்டு இருக்கேன். எனக்கே இவ்வளவு டாக்ஸ் பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எங்க வீட்டுல எல்லாம் மிகப்பெரிய கொஸ்டின் இருந்தது. அந்த கேள்வியை நோக்கி போகும்போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியாவே இருக்கு. அந்த பதில்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா எனக்கு உள்ளுக்குள்ள நிறைய தாட்ஸை, எண்ணங்களை ஓட விட்டுச்சு. இது அதுக்கான பர்ஸ்ட் அவுட் வீடியோ தான் இந்த வீடியோ. எக்கனாமிக் டைம்ஸ்ல அவங்க ரீசெண்டா ஒரு ஆர்டிக்கல் போட்டுருக்க கால்குலேஷன் படி பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க ஓல்ட் டாக்ஸ் ரெகிமே படி நீங்க பத்து லட்சத்துக்கு மேல சம்பாதிச்சீங்கன்னா உங்களுக்கு முப்பது பர்சன்டேஜ் டாக்ஸ், அதாவது டென் லேக்ஸ் தான்னா. இதே தான் பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுல பத்து லட்சத்துக்கு மேல ரெண்டாயிரத்தி பதினாலுல முப்பது பர்சன்டேஜ் டாக்ஸ் ரேட் போட்டிருந்தாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒருத்தன் பத்து லட்ச ரூபாய் சம்பாதிக்க வச்சுக்கோங்களேன், அவன் வருஷத்துக்கு ஆறு பர்சன்ட் இன்ஃபிளேஷன் ரேட்டு அப்படி போட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க பத்து லட்ச ரூபா சம்பளம் வாங்குறீங்க பாத்தீங்களா, அதோட வேல்யூ இப்ப எவ்வளவு தெரியுமா? வெறும் அஞ்சு புள்ளி ஆறு லட்சம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நீ டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பத்து லட்சம் சம்பாரிச்சிங்களா, அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வெறும் அஞ்சு புள்ளி ஆறு லட்சம் தான். அவ்வளவு மதிப்புள்ள பணத்தை தான் நீங்க சம்பாதிக்கிறீங்க. ஆனா பேரு தான் பெருசு, பத்து லட்சம் ரூபாய் வருது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் உங்ககிட்ட இருந்து முப்பது சதவீதம் டாக்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? அதே அஞ்சு லட்ச ரூபாய் நீங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல சம்பாரிச்சீங்கன்னா அதோட வேல்யூ இப்போ ரெண்டு புள்ளி எட்டு லட்சம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு ப்ரோ நீங்க டாக்ஸ் கட்ட தான் மீன் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேள்வி நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கும் இன்னொரு கால்குலேஷன் நான் போட்டு நான் சொல்றேன். அதே ஆர்டிக்கல்ல கூட சொல்லியிருந்தாங்க இதை பத்தி. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு two thousand five two thousand six கோல்டோட rate அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய் ஒரு கிராம். அப்ப பேசிக் எக்ஸம்ஷன் லிமிட் வந்து ஒரு லட்சம் ரூபாய். மாசம் எட்டாயிரம் ரூபாய் நீங்க சேலரி வாங்குனீங்கன்னா நீங்க டாக்ஸே பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. டாக்ஸ் என்னங்க, நீங்க ஐடி ரிட்டர்ன்ஸே பண்ண தேவையில்ல ரெண்டாயிரத்தி ஆறுல. அப்போ ஒரு லட்ச ரூபாய் எக்ஸம்ஷன் ரேட்ல நீங்க எவ்வளவு தங்கம் வாங்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது நூத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லிட்டு அப்ராக்சிமேட்டா சொல்லணும்னா நூத்தி நாற்பத்தஞ்சு கிராம் நீங்க ஒரு வருஷத்துக்கு வாங்க முடியும் வாங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருந்தா தான் நீங்க டாக்ஸே ஃபைல் பண்ணுவீங்க. அது கீழே நீங்க தங்கம் வாங்க முடிஞ்சா நீங்க ஃபைலே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு தங்கத்தோட வேல்யூ கொடுக்குறாங்க. இப்போ அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நூத்தி நாற்பத்தி நாலு புள்ளி ஒன்பது கிராம் தங்கத்தோட விலை இப்போ எவ்வளவு தெரியுமா? பத்து லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் நினைக்கிறேன் இப்போ இன்னைக்கு ரேட்டு. இதுவே பழைய ஆர்டிக்கல் தாங்க. தங்க விலையை இன்னும் ஏறதுக்கு முன்னாடி வந்த இது ரேட் தான் அது. இப்போ இன்னைக்கு ரேட் கால்குலேட் பண்ணீங்கன்னா இன்னும் எங்கேயோ போகும் ஆக்சுவலா. ஆனா பத்தரை லட்ச ரூபாய் வரைக்கும் நீங்க சம்பாரிச்சீங்கன்னா நீங்க ஐடி ரிட்டர்ன்ஸே ஃபைல் பண்ண வேண்டியது தேவையில்லை. அப்படிதான் வந்து டாக்ஸ் ரேட்டிங் இரு இருந்திருக்கணும் ஆக்சுவலா. அப்படிதான் கரெக்டா நான் சொல்றது. எக்ஸம்ஷன் இல்லாம நீங்க வந்து எக்ஸம்ஷன் கொடுக்கணும். பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சீங்கன்னா நீங்க ஐடி ரிட்டர்னே ஃபைல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்த ஒரு நிலைமையா தான் நமக்கு இருந்திருக்கணும் கவர்மெண்ட். அதெல்லாம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுல அப்படி சொல்றாங்க. இப்போ டாக்ஸ் ஸ்லாபோட ரேட்குள்ள நம்ம வரணும்னா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேல சம்பாரிச்சிருக்கணும். அப்போதைக்கு அது இரநூத்தி பதினேழு கிராம் தங்கம் தங்கம் வருது அந்த டைம்ல. ஆனா அதை வச்சு நம்ம இன்னைக்கு கால்குலேட் பண்ணோம்னா பதினஞ்சு புள்ளி எண்பத்தி ஒரு லட்சம் வருது. அப்பதான் வந்து நீங்க பதினஞ்சு லட்சத்துக்கு சம்ப பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேல சம்பளம் வாங்கினாதான் கொஞ்சமா டாக்ஸே கட்ட முடியும். கடைசி ஹையஸ்ட் டாக்ஸ்ல பத்து லட்சத்துக்கு எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டா இருபத்தி ஆறு லட்ச ரூபா வருது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாம் கூட எக்ஸம்ஷன் விட்டு எக்ஸம்ஷன் கொடுக்கணும் கவர்மெண்ட். ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் இருக்கக்கூடாது. அன்னைக்கு இருந்த தங்க ரேட்டுக்கு என்னவோ அந்த அளவுக்கு இப்ப எக்ஸம்ஷன் தரணும். ஏழையும் மிடில் கிளாஸும் டாக்ஸ் கட்ட மாட்டான். அப்பதான் மிடில் கிளாஸ் கொஞ்சமா டாக்ஸ் கட்டுவான். அப்பர் மிடில் கிளாஸ் அவனுக்கு ஏற்ற மாதிரி டாக்ஸை கட்டுவான். இதெல்லாம் நம்ம பேசணும் வச்சுக்கலாம், நம்ம ஆன்டி இந்தியன் சொல்லுவாங்க. உடனே எல்லாம் யூஎஸ்ஏ பாருங்க நம்மளோட அதிகமா டாக்ஸ் கலெக்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க. பிரச்சனை என்னன்னா யூஎஸ்ல இருக்க நாற்பத்தி நான்கு சதவீதம் மக்கள் வந்து டாக்ஸ் கட்டுறாங்க. இந்தியாவில வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் பீப்புள் தான் டாக்ஸ் கட்டியிருக்காங்க இந்தியாவில. அந்த நிலைமையில தான் இந்தியாவில இருக்கு. அந்த லெவல் தான் நம்ம வச்சிருக்காங்க. ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம கார்பரேட் கிட்ட இருந்து கம்மியா டாக்ஸ் வாங்க முடிவு பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் ட்ரெண்ட் படி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நம்ம மக்கள் கிட்ட இருந்து எடுக்கிறாங்க, நம்ம கிட்ட தானே வாங்க முடியும், ஈஸியாக வாங்க முடியும். புவரையும் லோயர் மிடில் கிளாஸையும் டேக்ஸ் ஸ்லாப்க்கு எடுத்துன்னு வந்துட்டா ஆட்டோமேட்டிக்காக அவன் டேக்ஸ் அதிகமாக பே பண்ணுவான், கார்பரேட்டை விட அதிகமாக பே பண்ணுவான். ஸோ அதை வச்சு இது நம்ம கவர்மெண்ட்டே ரன் பண்ணிடலாம். டேக்ஸ் ஸ்லாபை ஏற்றாமல் இருந்தாலே போதும், எல்லாமே தானாகவே நடக்குங்க. அதான் நடந்துட்டு இருக்கீங்க. எக்ஸம்ஷன் மட்டுமே தூக்குறதே ஒரு மிகப்பெரிய மாஸ்டர் பிளான். இதை நான் சொல்லல, இது என்னோட பதிவுமே கிடையாது, கான்ஸ்பிரசி தியரியா கூட நீங்க வச்சுக்கோங்க. இதை அப்புறம் ஆரம்பத்துல ஒரு கேள்வி கேட்டா பாத்தீங்களா, அந்த கேள்வி நீ பதில் சொல்லுங்க. நீங்க யார் நினைக்கிறீங்க? இந்த இந்திய நாட்டுல நீங்க யார் நினைக்கிறீங்க? புவரா, லோயர் மிடில் கிளாஸா, மிடில் கிளாஸா, இல்ல அப்பர் மிடில் கிளாஸா? இந்த கேள்விக்கு ஆன்சர் நீங்களே சொல்லுங்க.